அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய கதையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது மாற்றி யோசிப்போம். ஒரு பெரிய காடு ஒன்று இருந்தது. அங்கு பல வகையான விலங்குகள் அமைதியாக வாழ்ந்து வந்தன. அந்த காட்டில் ஒரு அணிலும் இருந்தது. அணில் மிகவும் சிறியதாய் இருந்ததால், நான் ஏன் இவ்வளவு சிறியதாக படைக்கப்பட்டேன் என அணில் மிகவும் வருந்தி அழுதது. ஒரு நாள் அணில் பெரிய பழத்தொட்டி அருகே பழத்தை உண்பதற்காகச் சென்றது. அதற்கு பின்னால் ஒரு பெரிய நாய் வந்தது. அணில் அதை பார்த்து பயந்து ஓடியது. அருகில் உள்ள வீட்டின் ஜன்னலுக்குள் தாவிச் சென்றது. அங்கிருந்தவர் அணிலை பார்த்து குச்சியை எடுத்து அடிக்கத் தொடங்கினார். அணில் வேகமாக சாலை பக்கம் ஓடியது. அதன் வாலில் ஒரு சைக்கிள் ஏறியது. அணில் துடிதுடித்து போனது. அதுக்கு அழுகை அழுகையாக வந்தது. அந்த அணிலுக்கு நான் இனி வாழவே முடியாது, என்னால் மீண்டும் பழைய வாழ்வை அடைய முடியாது என்று எண்ணியது. ஆனால் அணில் மீண்டும் அந்த வீட்டின் ஜன்னலுக்குள்ளே தாவி தற்கொலை செய்ய முயன்றது. அணில் தாவியதும் அங்கிருந்த பல்லி ஒன்று பயந்து அந்த இடத்திலிருந்து வேகமாக ஓடியது. உடனே அணில் அதிர்ச்சி அடைந்தது. இந்த பல்லியை நான் பயமுறுத்தவில்லையே, இதை நான் பிடிக்கப் போவதும் இல்லை, ஏன் பல்லி என்னை பார்த்து பயந்து ஓடுகிறது? அப்போதுதான் அணிலிற்கு ஒரு விஷயம் புரிந்தது. இந்த உலகமே தன்னை குறிவைப்பதாக நினைத்தது தவறு என்றும், தான் மிக சிறியதாக இருப்பதாக எண்ணி வருத்தம் கொண்டது தவறு என்றும், எதையெல்லாம் பிரச்சனை என்று நினைக்கிறோமோ அந்த இடத்தில் அதற்கான தீர்வும் இருக்கும் என்று அணில் புரிந்து கொண்டது. அச்சத்தை கடந்து தைரியமாக வாழ்ந்தால் வாழ்க்கை எப்போதும் இனிமையாக இருக்கும் என்றும் அணிலுக்கு புரிந்தது. வாழ்வில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு செய்கையும் நமக்கான பிரச்சனை என்று நாம் எண்ணக்கூடாது. அது வேறொரு காரணத்திற்காக நடக்கலாம் என்று வேறு கண்ணோட்டத்திலும் சிந்திக்க நாம் பயிற்சி எடுக்க வேண்டும். ஒருவேளை அது பிரச்சனையாக இருந்தால் கூட ஒரே கண்ணோட்டத்தில் அதை தீர்ப்பதற்கான வழியை தேடாமல் பல கண்ணோட்டத்தில் அதற்கான வழியை தேட வேண்டும்.
மாற்று கோணத்தில் அணுக நாமும் முயற்சி செய்வோமே. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.